Pray for Bihar அப்படிங்கிற அளவுக்கு பீகார்ல கனமழை கொட்டி தீர்த்திருக்கிறது. வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி இருக்கிறார்கள். இந்த வீடியோக்களை பார்க்கும்போது நம்மால் உணர முடிகிறது அங்கு எந்த அளவுக்கு மழை வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத நம்மால் கண்கூட உணர முடிகிறது. இந்தியாவின் பீகார் மாநிலத்துல பருவமழை காரணமாக கடுமையான வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது. நேபாளத்திலிருந்து வரும் ஆறுகள்ல நீர்வரத்து அதிகரித்துள்ள காரணத்தினால் நிலைமை அங்கு மிகவும் மோசமடைந்திருக்கிறது. திடீரென தண்ணீர் திறந்து விடப்பட்ட காரணத்தினால ஆறுகளில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. பீகார்ல மாநிலத்தில் பாயும் பல்வேறு ஆறுகள்ல நீர்மட்டம் உயர்ந்து காணப்படுகிறது. அணைகள் வேகமாக நிரம்பி வருகிறது. நேபாளத்தின் நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனமழை கொட்டி தீர்த்து வருவதால் எல்லை மாவட்டங்களின் பல இடங்கள்ல ஆறுகளினுடைய நீர்மட்டம் அபாய கட்டத்தை தாண்டிவிட்டது. கனமழை காரணமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் விளைநிலங்களில் பயிரிடப்பட்டிருந்த பயிர்கள் எல்லாம் நீரில் மூழ்கி இருக்கிறது. இதன் காரணமாக அந்த பகுதிகளில் வசிக்கக்கூடிய சுமார் பதிமூன்று லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் ஏராளமானோர் நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள். பீகார் மக்கள் மிகவும் மோசமான ஒரு சூழ்நிலையை எதிர்கொண்டு வருகிறார்கள். அங்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய மழை வெள்ள பாதிப்புகளை இந்த வீடியோ காட்சிகள் மூலமாக பார்க்கலாம்.